நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நிற்கிறது பார்த்தீங்கன்னா WCC காலேஜிலேருந்து நம்ம வடசேரி பஸ் ஸ்டாண்டு போகிற பாதையில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 2 சென்டில் ஒரு கடை இன்றைக்கி சேல்ஸுக்கு இருக்குது. இந்த பஸ் ரூட்டில் தான் நமக்கு பார்த்தீங்கன்னா 2 சென்ட் கடை மெயின் ரோடை ஒட்டி தான் இந்த இடத்துல நமக்கு விலைக்கு வந்திருக்கு. பார்க்குற நம்ம மெயினான பாதையில் தான் 2 சென்ட் மேலே கீழேமாட்ட கடை இருக்குது. தேவைப்படுறவங்க Vigneswara Real Estate 877 82 10 832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். மெயின் ரோட்டில் தான் இன்றைக்கி இந்த கடை விலைக்கு வந்திருக்கு. 40-50 அடி வழிப்பாதையில் தான் இந்த மெயினான பாதையில் 2 சென்டில் ஒரு கடை இன்றைக்கி சேல்ஸுக்கு வந்திருக்கு. கடை இன்னைக்கு கார்க்க விற்பனை. தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இந்த பில்டிங்கை காட்டி தரேன். அதனால் இந்த மெயினான ரோடு WCC college பக்கத்துலேருந்து நமக்கு ஆம்னி பஸ் ஸ்டாண்டு போகிற பாதையில் தான் இந்த இதில் தான் நமக்கு இருக்குது. நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கடை யாருக்காச்சும் தேவைப்பட்டதுன்னா கால் பண்ணுங்கள். இந்த கடையோட விலை 1,15,00,000 ரூபா கேட்குறாங்க. வாங்க, நேரில் குறைச்சி எடுத்து பேசி வாங்கி தரேன். Vigneswara YouTube channel Insta like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you பண்ணுங்கள்.